இந்த chennai யிலேருந்து ஒரு 150 கிலோமீட்டரில் இந்த மாதிரி ஒரு வியூ இருக்குதுன்னா கண்டிப்பாக அது வந்து யாரும் நம்ப மாட்டாங்க.
ஹாய் ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன் நம்புகிறேன். ஸோ நம்ம வந்து மூணாவது பார்ட்டுங்க இந்த வீடியோ. ஸோ ஃபஸ்ட்டு பார்ட்டு நம்ம காலையிலே கிளம்பி வந்து ஒரு ஹிடன் பிளேஸுக்கு போயிருந்தோம் vellore இல். அது முடிச்சுட்டு இன்னொரு வீடியோவும் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அங்கே இருக்கிற இடம்லாம் எப்படி இருக்குது, அங்கே என்னென்ன இருக்குதுன்னு நம்ம போகிற வழியெல்லாம் செக் பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மூணாவது பார்ட்டாக ஒரு ஒன் டே ட்ரிப்பான vellore இல் ஒரு சூப்பரான ஒரு ஹில் ஸ்டேஷன் தாங்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா chennai யிலேருந்து ஒரு 140 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குங்க. அந்த இடம் எங்கே இருக்குது, எப்படி இருக்குன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க அப்படியே நம்ம வந்து பயணத்தில் வந்து கலந்துங்க. என்னோட நேம் MK, என்னோட சேர்ந்து பயணிக்க வாருங்கள், சேர்ந்து பயணம் செய்வோம்.
ஸோ நம்ம ஃபாரஸ்ட் உள்ள என்ட்ரி ஆகிட்டாங்க பாருங்கள். இந்த ஊர் நேம் பார்த்தீங்கன்னா சிவனந்தபுரங்க. வாட்டர் ஃபால்ஸ்ன்னு போட்டாலே வந்துடும். அப்படி இல்லை சிவனந்தபுரம் vellore னு போட்டுருங்க. குரங்கெல்லாம் பாருங்கள் இங்கே அதிகமாகுது. நம்ம எப்பவும் ஹில் ஸ்டேஷன் ஏறும்போது இந்த தைல மரத்தை பார்ப்போம். அதே மாதிரி நான் இப்போ பார்க்குற தைல மரம் அதிகமாக வருது. ஆனால் இங்கே மூங்கில் மரமும் இருக்குங்க. மூங்கில் எல்லாமே இருக்குது. மூங்கில் இங்கே காலையில் டைம் வந்தீங்கன்னா அந்த ஃபாகியாக இருக்குங்க, ஃபுல்லாக புகை மூட்டமாக இருக்கும். ஸோ பார்க்கவே சூப்பராக இருக்கும். டார்க் ஃபாரஸ்ட்டில் இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ஃபீலை தருவாங்க. இது பயங்கரமாக இருக்குது பாருங்கள் இந்த வியூ.
மக்களே, நான் hills ஏறும்போது இந்த மாதிரி செடி பூலாம் இருக்குது நிறைய, இந்த பாருங்களேன். ஸோ இது என்ன பூன்னு தெரியல, ஆனால் பார்க்க சூப்பராக இருக்குது. இந்த வியூவே பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. என்னென்னு பூன்னு தெரிஞ்சால் எனக்கு comment செக்ஷனில் comment பண்ணுங்கள்.
ஓகே, இங்கே பாருங்கள் தார் சாலை அமைத்த பணி. பயங்கரமாக இருக்குங்க வியூலாம். பின்னாடி பாருங்கள் வேறு லெவலில் இருக்குது. பெரிய ஹில் ஸ்டேஷன் ஏறுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது.
மக்களை, இப்போ வந்து ஒரு 4வது ஏர் பண்டு இல்லை 5வது ஏர் பண்டுன்னு நினைக்கிறேன், இல்லை 3வதான் தெரியல எனக்கு சரியா. ஸோ இது ஏறும் போது என்னென்னா இந்த மாதிரி பாருங்கள், இங்கே மட்டும்தான் இந்த மாதிரி காலி இடம் இருக்குது. நான் வண்டி நிப்பாட்டியிருக்கேன். ஸோ ஏன் நிப்பாட்டியிருக்கேன் பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு விநாயகர் சிலை வச்சு கோயில் மாதிரி வச்சுருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே வியூ பாயிண்ட் வேறு லெவலில் இருக்குது. ஸோ இறங்கி போய் பார்க்கலாம் தான் நிப்பாட்டியிருக்கேன். ஸோ வாங்க எப்படி போய் பார்ப்போம். வழி பார்த்தீங்கன்னா இந்த சைடு தான் போகுது. ஷோ வண்டி சாவி எடுக்க மறந்துட்டேங்க, முக்கியமாக இந்த. சரி வாங்க, இந்த வியூ பாயிண்ட்டில் வந்து விநாயகர் சிலை வச்சுக்கிறாங்க. சூப்பராக இருக்குங்க. ஆனால் இங்கேருந்து பார்க்கும்போது அது இங்கே பாருங்க, இது மேலே ஏறலாம், ஈஸியாக தான் இருக்குது. பா செம்ம வியூங்க இது. இங்கே வேறு லெவலில் இருக்குங்க. அடேங்க சூப்பருங்க, வேறு லெவல். ஃபுல்லாக ஃபாரஸ்ட்டுங்க. எவ்வளோ மழை பாருங்க இங்கே. அதாவது chennai யில் வந்து ஒரு 150 கிலோமீட்ரு இந்த மாதிரி ஒரு இடம் இருக்குது. நிச்சயமாக நீங்கள் எல்லோரும் வந்து பார்க்கணுங்க.
நிஜமாலே சொல்கிறேங்க, வேறு லெவலில் இருக்குங்க வியூ. அதாவது இந்த chennai யிலேருந்து ஒரு 150 கிலோமீட்டரில் இந்த மாதிரி ஒரு வியூ இருக்குதுன்னா கண்டிப்பாக அது வந்து யாரும் நம்ப மாட்டாங்க. பா நீ எங்கேயோ ரொம்ப தூரத்துக்கு போய் எடுத்துட்டு நீ chennai யில் இருக்கேன்னு வீடியோ போட்டிருக்கேன்னு நம்புவாங்க. நம்பலைன்னா சிவனந்தபுரம் vellore னு போடுங்க. vellore லேருந்து சிவனந்தபுரம் வாட்டர் ஃபால்ஸ் கூட போட்டு பாருங்கள். போட்டுட்டு இந்த இடம் இல்லைன்னா கண்டிப்பாக சொல்கிறேங்க, நான் இந்த வீடியோ கூட டிலீட் பண்ணுருவேன். சரிங்களா? யூடியூப்பில் அப்லோட் பண்ணியிருக்கலாம், அந்த வீடியோ டிலீட் பண்ணுறேங்க. அப்படி இல்லைன்னு சொன்னீங்கன்னா லொக்கேஷனை நீங்கள் சர்ச் பண்ணிவிட்டு வந்து பாருங்கள். சும்மா வேறு லெவல் வியூங்க. சாதாரணமாகவே வர வழியெல்லாம் சூப்பராக இருக்குது. சரிங்களா? சாதாரணமாகவே வர வழியெல்லாம் சூப்பராக இருக்குது. நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்த்துட்டு வரலாம். வரும்போது சொல்ல வார்த்தை இல்லைங்க, அந்த அளவுக்கு வேறு லெவலில் இருக்குது. சரி, நான் இங்கேருந்து ஷார்ட் வீடியோலாம் எடுத்திருக்கேன், அதெல்லாம் பாருங்கள். சரிங்களா? அப்புறம் வந்து இங்கேருந்து மேலே போகும்போது இன்னொரு ஏர்பெண்டில் தான் வாட்டர் ஃபால்ஸ் இருக்குதுன்னு போட்டிருக்குங்க. ஸோ அங்கே போய் பார்க்கலாம், இருக்கா இல்லை தண்ணி வருதா இல்லை வற்றி போச்சா இல்லை அப்படின்னு ஒன்று இருக்கான்னு சரி பார்ப்போம். அப்படியே கொஞ்சம் தூரம் மேலே போய் பார்க்கலாம், எதனா வெயில் இருக்குதான்னு. இன்னும் கொஞ்சம் மேலே போகிற மாதிரி தான் காட்டுது, அங்கே போய் பார்த்துக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து ஷார்ட் வீடியோ பாருங்கள்.
மஜாவாக இருக்குங்க இடம், வேறு லெவல். வாங்க அந்த வியூ காட்டுறேன் உங்களுக்கு. சூப்பராக இருக்குங்களா இந்த வியூ. கீழே பாருங்க, அப்படியே வேறு லெவலுங்க. மக்களே, இப்போ நம்ம இங்கேருந்து கிளம்ப போகிறோம். கிளம்பி இப்போ நேராக வாட்டர் ஃபால்ஸ் போயிடலாம். வாட்டர் ஃபால்ஸ் போயிட்டு குளிக்க முடிஞ்சால் தண்ணி வந்தால் குளிப்போம், சில்லுன்னு இருந்தால் விட்டுடலாம். ஸோ டைம் இல்லை. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 2:30 மணி ஆகுதுங்க. ஸோ டைம் கரெக்டாக இருக்கும். இப்போ போயிட்டு வாட்டர் ஃபால்ஸை போய் பார்த்துட்டு அப்படியே மேலே போய் பார்த்துட்டு அப்படியே கீழே வந்துடலாம். இப்போ வந்துட்டேன். அந்த சிலை இருக்குல்ல, விநாயகர் சிலை. ஸோ நான் இங்கே நின்றுன்னு இருந்தேன். நான் இப்படி போயிட்டு அங்கே திரும்புகிற இடத்துல ஏர்பண்டில் வரணும்னு நினச்சேன். ஆனால் இப்போ நான் வந்து கீழே போனோங்க.
வாட்டர் ஃபால்ஸ் எங்கே இருக்குது, எப்படி இருக்குது, அதோட தண்ணி ஃப்ளோலாம் கரெக்டாக இருக்கா, இல்லை எல்லோரும் போக முடியுமா அப்படின்னு நம்ம வந்து செக் பண்ணிவிட்டு நான் ஃபுல் வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ இதோட முடியுது. So tata bye bye, see you next time meet பண்ணுவோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். டாட்டா பை பை மக்களே, see you.
என் பேக்கை வந்து எந்த நிலைமையில போக போகிறோம். ஏன்னா வழியை பாருங்களேன், தண்ணி சவுண்டு கேட்குதுங்க நல்லா. அங்கே தான் இருக்குது. இப்படி தான் இறங்கி போகணும்னு நினைக்கிறேங்க. இன்னும் கொஞ்சம் ஆளுங்க வர வர தாங்க இடம்லாம் கொஞ்சம் கிளியர் ஆகும் போல் வழியெலாம். சவுண்டு கேட்குதுங்க, சவுண்டு கேட்குது, வாட்டர் ஃபால்ஸ் சவுண்டு கேட்குது. கொஞ்சம் அட்வென்ச்சராகவும் இருக்கும், த்ரில்லிங்காகவும் இருக்கும், புது இடம் பார்த்தா மாதிரியும் இருக்கும். கொஞ்சம் ஃப்ரீயாக குளிச்சுட்டு போகலாம், எவ்வளோ நேரம் வேணாலும். ஐயோ பார்த்துட்டேங்க வாட்டர் ஃபால்ஸு. ஆனால் தண்ணி அந்த அளவுக்கு வரலைங்க, நீங்களே பாருங்கள். இல்லை இங்கே பாருங்களேன், இந்த முள் செடியெல்லாம் எல்லாம் ஒட்டின்னு இருந்துச்சு காலில். மக்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம் பார்த்தீங்கன்னா வேலூரில்.